Hi friends and families, இன்றைக்கி நான் என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன்னா குட்டி போண்டா கொண்டு வந்திருக்கேன். இது தனியாக நம்ம மெனக்கிட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எப்போல்லாம் இட்லிக்கு மாவாட்டுறீங்களோ அப்போல்லாம் இந்த ரெசிபி செய்யலாம். ரொம்ப சிம்பிள், 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம இட்லிக்கு மாவாட்டியிருப்போம் இல்லையா, அதுலேயே நம்ம வந்து ஒரு கப்பு அரிசி மாவும் உளுந்து மாவும் சேர்ந்தது ஒரு கப் மாவு எடுத்துக்கலாம். அது கூட ஒரு 3 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். கோதுமை மாவு எதுக்காக சேர்த்துறோம்னா, நம்ம ஆட்டின உடனே நம்ம வந்து சுட்டோம்னா எண்ணெய் குடிக்கும், அதுக்காக நம்ம இந்த கோதுமை மாவு சேர்த்திக்கிறோம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக வெங்காயம் போடுறீங்களோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு பெரிய வெங்காயம் வந்து குட்டியாக நைஸாக கட் பண்ணி நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பில், கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, கொஞ்சோண்டு இஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறோம். டைஜஸ்ட் ஆகணும்ல, அதுக்காக நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி என்ன பட்டு பட்டுன்னு சுட்டு எடுத்து புட்டு புட்டு சாப்பிட்றது தான். குட்டி போண்டா போடும்போது எப்போவுமே போண்டா பெருசாக இருக்கக்கூடாது, குட்டியாக போடணும். அப்போ தான் உள்ளே இருக்கிறது வேகும், வெளியே இருக்கிறது ரொம்ப கிறிஸ்பியாக கிடைக்கும். இது கூட நம்ம பச்சை வெங்காய சட்னி வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட் வேறு லெவலாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் செய்யலை, எனக்கு டைமும் இல்லை. நான் எப்போவுமே பொரிக்கிறதுக்கு வறுக்கிறதுக்கு எப்போவுமே இந்த இரும்புக்கல் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இதை யூஸ் பண்ணி பண்ணும்போது சீக்கிரமாகவே எனக்கு வேலை முடிகிற மாதிரி ஒரு ஃபீலிங். 2-3 அடசல் ஆச்சு, பட்டு பட்டுன்னு சுட்டு எடுத்தாச்சு. எடுக்க எடுக்க சைடில் எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே போய்கிட்டே இருந்துச்சு. இது கூட பெஸ்ட் எவர் காம்பினேஷன் டீயும் ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஹாப்பியாக முடிச்சாச்சு. Thank you so much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy ending.